ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு பாடல்களான திருப்பாவை, திருவெம்பாவை பாடல்களோடு சேர்த்து சிறப்பு தகவலையும் நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மார்கழியினுடைய ஒன்பதாவது நாள். இந்த ஒன்பதாவது நாள்ல நம்ம கொஞ்சம் பழக ஆரம்பிச்சிருப்போம். ஏன்னா ஒரு வாரம் கடந்து போச்சு இல்லையா? சிலருக்கு ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கும். காலையில ஒரு நாலரை மணி அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது, குளிக்கிறது, கடவுளை வழிபாடு பண்றது அப்படிங்கிறத தொடர்ந்து செய்யக்கூடியவர்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. ஆனா இப்பதான் கொஞ்சம் இந்த மார்கழியில தாங்க நாங்க நாலரை மணிக்கு விளக்கேத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்றீங்க. நாங்க பழகிட்டோமா, எங்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு வாரமா நாங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறோம், எங்களுக்கு ரொம்ப நேரம் கிடைக்கிற மாதிரி இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்றது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து இதையே ஒரு மாதம் நாம் பழகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டு முழுக்க நமக்கு இந்த பழக்கம் மிக சுலபமாக நம்மளால எடுத்துட்டு போக முடியும். இது ஒரு பெரிய கஷ்டமாவே நமக்கு தெரியாது. அந்த வகையில கிட்டத்தட்ட நம்ம மார்கழியினுடைய முப்பது நாள்ல ஒரு பாதியை நாம நிறைவு செய்யக்கூடிய அந்த பத்து நாள் கிட்ட நம்ம நெருங்க போறோம். இந்த ஒன்பதாவது நாள்ல மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அதற்கு பிறகு அந்த பாடலினுடைய தாத்பரியத்தை சிந்திக்கலாம். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியும் உன்னடியார் தாழ் பணிவோம், அங்கு அவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவராவர், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எம் கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய்.
இந்த ஒன்பதாவது நாள் பாடல் ஆரம்பிக்கிற போதே மாணிக்கவாசக சுவாமி அழகா சொல்றார், இந்த உலகத்துல இறைவனாகிய நீ, அதாவது சிவபெருமானாகிய நீ இருப்பதிலேயே பழமையானவர், முன்னை பழம்பொருளுக்கும் பழமையானவர். எது ரொம்ப பழசு அப்படின்னு நீங்க ஒண்ணு சொன்னாலும் அந்த பழசுக்கும் ஒரு பழசு இருக்கு அப்படின்னா அது இந்த சிவம் தான். இப்ப எது ரொம்ப புதுசு அப்படின்னு நீங்க ஒண்ணு சொன்னாலும் அந்த புதுமைக்கும் புதுமையாக ஒருத்தர் இருப்பாரா அப்படின்னு கேட்டா அதுவும் சிவம்தான்னு சொல்றார். இறைவன் சிவபெருமான் ஒருத்தர் தான் எல்லாத்துக்கும் பழமைக்கும் புதுமைக்கும் தகுதியானவராக விளங்குவார். அவரை தவிர வேற உதாரணத்தை நம்மளால சொல்ல முடியாது அப்படிங்கறத சொல்றார். இறைவன் பழமையானவரா அப்படின்னா ஆம் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனா புதுமையானவர் அப்படின்னா அவர் அதே மாதிரி பழசாதானே இருக்கிறார் அப்படின்னா நீங்க எவ்வளவு புதுமையான விஷயங்களை கொண்டு வந்தாலும் அந்த புதுமை இயக்குவதற்கு இயக்க சக்தியாக அதனுடைய ஆற்றல் சக்தியாக இருந்து இயக்குகிறவர் யாரு அப்படின்னா சிவபெருமான் தான். இந்த பாடல்ல
மாணிக்கவாசக சுவாமிகள் இன்னொரு விஷயத்தையும் நமக்கு சொல்றார். உன்னை வணங்கி உன் அடியாராக இருக்கிற நாங்கள் உன்கிட்ட ஒரு விண்ணப்பம் பண்றோம். ஒரு பெண் பாடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கும். எல்லா பாடலையுமே அதே நாயகி நாயக பாவத்துல நம்மளால பார்க்க முடியும். இந்த பாடல்ல அதை ரொம்ப தெளிவா நமக்கு சொல்ற. நாங்கள் உன்கிட்ட ஒண்ணு கேட்கிறோம். என்ன கேட்கிறோம் அப்படின்னா, உன்னை பிரானாக ஏற்றுக்கொண்ட நாங்கள் உன் அடியாரைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விருப்பப்படுகிறோம். அப்பத்தான் உன் அடியாருக்கு நாங்கள் தொண்டு செய்த பாக்கியமும் வாழ்க்கையும் எங்களுக்கு கிடைத்த மகிழ்ச்சி திருப்தி எங்களுக்கு அமையும். அதை விட்டுட்டு உன்னை பத்தி தெரியாத ஒருத்தரை நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு விருப்பப்படவில்லை. அதனால உன் அடியாரினுடைய தோளை சேருவதற்குண்டான அருளையும் எங்களுக்கு கொடு அப்படின்னு இதுல விண்ணப்பம் செய்கிறார்கள். அதனால்தான் நான் இந்த திருப்பாவை திருவெம்பாவை ஆரம்பிக்கும் போதே முதல்லையே சொன்னேன், இந்த பாவை நோன்பு அப்படிங்கிறது எதற்காக? நல்ல கணவன் நல்ல மனைவி வாய்ப்பதற்காக. கணவன் மனைவி வாய்ப்பது அப்படிங்கிறது எல்லாருக்குமே வாழ்க்கையில கிடைக்கிறது தான். ஆனா நல்ல கணவன் அதுதான் அதுல ரொம்ப முக்கியம். நல்ல மனைவி இது அமைவதற்கு இறை அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால்தான் அவர் சொல்றாரு, நாங்க அடியார், எங்களைப் போலவே உன்னை வணங்குகிற ஒரு அடியாரா பார்த்து என் வாழ்க்கையில சேரு. அப்பத்தானே ரெண்டு பேரும் கோயிலுக்கு போக முடியும். நீ கோயிலுக்கு போன அவரும் போவாதேன்னு இவங்களும் இப்படி ரெண்டு பேரும் இந்த பக்கம் இருந்ததுன்னா வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும்? அதனால நல்ல அடியாரா பார்த்து எங்களுக்கு கண்ணுல காட்டு. அப்படிப்பட்ட ஒரு அடியாரை நாங்கள் மனம் செய்து கொள்ள வேண்டும், அவருக்கு நாங்கள் தொண்டு செய்ய வேண்டும், பணிய வேண்டும். இதுதான் எங்கள் வாழ்க்கையினுடைய லட்சியமாக நாங்கள் உன்னை வழிபடுகிறோம் அப்படின்னு சொல்லி இறைவன் கிட்ட விண்ணப்பம் பண்றாங்கன்னா அப்ப எவ்வளவு ஆழமான பக்தி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்கிறது. இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரத்துல என்ன சொல்றாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்ல? அதுக்கு முன்னாடி முதல்ல பாசுரத்தை பார்ப்போம்.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயில் அணைமேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உம் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய்.
இன்றைய இந்த பாசுரம் ஒரு அழகான பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கு எரிய, ஒரு அழகான வீடு, நல்ல பெரிய வீடு, அந்த வீட்டில் நல்ல மாடம், அங்கே ஒரு அருமையான கட்டில், அதை சுற்றி நல்ல விளக்குகள் எரிய ஒரு நல்ல ஆடம்பரமான ஒரு மெத்த மேலே சந்தோஷமா படுத்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணை எழுப்புவதான ஒரு காட்சி. இது அந்த பாடலினுடைய அந்த வரிகளை கேட்கும் போதே நமக்கு புரியும். அதெல்லாத்தையும் தாண்டி அந்த பெண் அவர் எழுப்புகிறார் நாச்சியார், பெண்ணே இது நிரந்தரமானதல்ல, எழுந்து வா. இந்த ஆடம்பரமான சொகுசான வாழ்க்கை நிரந்தரம் என்று உன்னை போலவே இந்த மானுடர்களும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து நீ எழுந்து வா, நாராயணனின் நாமமே நிரந்தரமானது. இந்த பாடல் சொல்லும் தாத்பரியம் அதுதான். நம்மள நிறைய பேர் நம்ம நினைச்சுக்கிறோம் இந்த உலக சுகங்கள் எல்லாம் நிரந்தரமானது, உலக வாழ்க்கை நிரந்தரமானது அப்படின்னு. அது கிடையாது என்பதற்கு நாச்சியார் ஆணித்தரமாக இந்த பாடல்ல நமக்கு சொல்ற. நீங்க பாருங்களேன், காலையில எந்திரிக்கும் போது இந்த மாசத்துல நடக்கிற அந்த சம்பவமே நான் உங்களுக்கு ஒரு உதாரணமா சொல்றேன். காலையில எழுந்திருக்கும் போது இந்த மார்கழி மாசத்துல எழுந்திருக்கவே மனசு வராது. ஒரு நாலு மணிக்கு நம்ம வந்து ஒரு எந்திரிச்சு குளிச்சு ஒரு நாலரைக்கு விளக்கேற்றணும்னா ஒரு நாலுக்காவது எந்திரிக்கணும் இல்லை. அப்ப அந்த நாலு மணிக்கு அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதை ஆஃப் பண்ணிட்டு திரும்ப கொஞ்ச நேரம் தூங்கும், ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே. அப்போ ஒரு சுகம் மனசுல தோணும் பாருங்க. நம்முடைய பக்தியை அப்படியே போட்டு அழுத்தி விடும். உள்ள ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும், விளக்கேற்றணும், நாலரைக்கு விளக்கேற்றணும், நல்லது, நம்ம கஷ்டம்லாம் நீங்கும் அது சொல்லும். ஆனாலும் அது அப்படியே அமுக்கும் பாருங்க, இன்னும் ரெண்டு நிமிஷம் தூங்கிக்கலாம், அடுத்த அலாரம் வச்சிருக்கிறோம்ல அஞ்சு மணிக்கு, அந்த அலாரம் அடிக்கிறதுக்குள்ள நம்ம எந்திரிச்சிடலாம் அப்படின்னு நம்மை நாமே சமாதானப்படுத்தி கொண்டு இந்த அற்ப சுகத்திற்கு ஆசைப்பட்டு கொண்டு நாம் உறங்கி கொண்டிருப்போம். இது இயற்கை. இது எல்லாருக்கும் அனுபவமா இருக்கிறதுனால நான் இந்த உதாரணத்தை உங்களுக்கு சொல்றேன். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இறைவன் என்கின்ற பேரின்பத்தை அனுபவிக்க விடாது இந்த சிற்றின்பம் நம்மை போட்டு இந்த உலகில் அழுத்தி கொண்டிருக்கிறது என்பது நிஜமான உண்மை. அவர் சொல்ற, நல்ல மாடத்துல நல்ல அழகான கட்டில் மேல நல்ல பஞ்சனை மேல படுத்து தூங்குறது சுகம் என்று நம்பிக்கொண்டு தூங்குகிறாயே பெண்ணே, இது நிரந்தரமானது அல்ல. நாராயணரின் நாமமே நிரந்தரமானது, அவருடைய வழிபாடே நமக்கு துணை செய்யக்கூடியது, அதை பெற வேண்டும், நீ எழுந்து வா அப்படின்னு அந்த பெண்ணை அழைக்கிறார். ஆக இந்த மாய உறக்கத்தை நீ விடுத்து எழுந்து வந்து மிக உயர்ந்த பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அந்த நாராயணரின் பெருமையே உயர்வு அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு அவரினுடைய அடியை வணங்கி அவரை பாடி நலன் பெறுவதற்கு வா அப்படின்னு அழைக்கிறார். இது அந்த பெண்ணுக்கான அழைப்பா, ஒரு தோழிக்கான அழைப்பா? கிடையாது, நம் ஒவ்வொருவருக்கான அழைப்பும். நாமும் இந்த மாய உறக்கத்திலிருந்து வெளிவர வேண்டும். மக்களே, இந்த உலக இன்பங்களை நம்பிக்கொண்டு இங்கேயே வாழ்வதற்கு வித்திட்டு விடாதீர்கள், எழுந்து வாருங்கள். இந்த உயர்ந்த மார்கழி மாதத்துல நாராயணரை எல்லோரும் சேர்ந்து வழிபடுவோம் அப்படின்னு இன்றைய பாசுரத்துல நாச்சியார் நம்மை அழகாக அழைத்து காட்டுகின்றார். இது போல ஒவ்வொரு நாளும் அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம எடுத்துக்கொண்டோமே ஆனால் அதுவே நமக்கு ஒரு பக்தியினுடைய உச்சத்தை அடைவதற்கு வழிகாட்டும். இன்றைய சிறப்பு தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் இறைவனை வழிபடக்கூடிய வழிபாட்டில உருவம், அருவம், அருவுருவம் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்ப்போம்.
பொதுவாக இறைவனை நாம் வழிபடக்கூடிய அந்த நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை ஒரு மூன்று வகையாக நம்முடைய பெரியோர்கள் வகுத்திருக்கிறார்கள். பல வகை இருக்கு, ஆனா நமக்கு தெரிந்த அந்த ஒரு மூன்று வகையை பத்தி மட்டும்தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். ஒன்னு உருவம், இன்னொன்னு அருவம், இன்னொன்னு அரு உருவம். இது எது உயர்ந்தது அப்படின்னு நிறைய பேர் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. முதல்ல உருவ வழிபாடு அப்படின்னா என்ன? ஒரு உருவம் நமக்கு கண்முன்னே காட்சி தருகிறது அப்படின்னா மிகச் சுலபமாக அந்த உருவத்தின் மீது நம்முடைய கவனம் அப்படிங்கிறது போகும். காட்சிக்கு எது எளிமையாக இருக்கிறதோ அது நம்முடைய மனம் மிக மிக எளிமையாக பழகி கொள்ளும். அதனால தான் கணபதி அப்படின்னா அவருடைய தத்துவங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து அவருக்கு ஒரு உருவத்தை தந்தோம். முருகன் அப்படின்னா அவரினுடைய தத்துவங்களை எல்லாம் சேர்த்து ஒரு உருவமாக நமக்கு வகைப்படுத்தினார்கள். இப்படி உருவத்தை வகைப்படுத்தி கணபதிக்கு ஒரு உருவம், முருகனுக்கு ஒரு உருவம், அம்பாளுக்கு ஒரு உருவம் அப்படின்னு ஒவ்வொரு உருவமாக நமக்கு வகைப்படுத்தினாங்களே, எதை வச்சு? சக்திகளை வைத்த அவர்களினுடைய தாத்பரியங்களை வைத்து நமக்கு இந்த உருவம் அப்படிங்கிறது வகைப்படுத்தப்பட்டது. இது உருவ வழிபாடு. ரெண்டாவதாக அருவம். அருவம் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லாத நிலை, அதுல ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே இல்லாத ஒரு வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இறைவனை உங்களுக்கு எப்படி மனதில் தோன்றுகிறதோ அப்படி நினைத்து வழிபடக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது அருவ வழிபாடு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. உருவம் அப்படிங்கிறது மிகச் சுலபமாக கண்முன்னே காட்சி தருவதனால நமக்கு அது பதிந்துவிடும். அருவம் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லாத நிலை. இப்போ மூணாவதாக இன்னொன்னு இருக்கு, அரு உருவம் அப்படிங்கிற நிலை. அரு உருவம் அப்படின்னா என்ன? ஜோதிக்குள்ளே எந்த இறைவனை வேண்டுமானாலும் நீங்கள் அடக்கப்படுத்தி கொள்ளலாம், அது அரு உருவ வழிபாடு. சிவபெருமானுக்கு ஒரு ரூபத்தை கொடுத்திருந்தாலும் லிங்க திருமேனியாக பார்க்கிறோம் இல்லையா, அது அரு உருவ வழிபாடு. இதெல்லாம் அரு உருவமாக நமக்கு சொன்னவைகள். எதற்குள் வேண்டுமானாலும் நாம் இறைவனை அந்த ரூபம் இல்லாது வேறொரு ரூபத்திற்குள் நினைத்து பார்த்து வழிபடக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது அரு உருவ வழிபாடு. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா இந்தோனேஷியா நாட்டில் அமைந்திருக்கக்கூடிய பாலி நகரம், இந்துக்கள் வாழ்கின்ற மிகப்பெரிய நகரம் அப்படின்னா பாலி அப்படிங்கிறது உலகத்துல இருக்கிற அனைவருக்குமே தெரியும். ஒரு அழகான நகரம் பாலி. அந்த பாலியில ஒரு வழக்கம் இருக்கு. என்ன வழக்கம்? நிறைய கோயில் இருக்கும், வீட்டுக்கு வீடு கோவில், தெருவுக்கு தெரு கோவில், எங்க திரும்பினாலும் கோவில், காலை மதியம் மாலை எல்லாம் சூரியனுக்கான வழிபாடு எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு அழகான ஊர் அந்த பாலி. அந்த பாலியில நீங்க பாத்தீங்கன்னா கோவில் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு போற மாதிரி கோவில்னு போனோம்னா அங்க உள்ள என்ன இருக்கும் அப்படின்னா பல வண்ணங்கள்ல கொடிகள் இருக்கும், அதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இன்னொரு கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா ஒரு தூண் இருக்கும், அதுக்கு முன்னால ஒரு நாற்காலி போட்டிருப்பாங்க, அங்க அதுதான் கடவுள். இன்னொரு கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு கதவு சாத்தப்பட்டு இருக்கும், அந்த சாத்தப்பட்டு இருக்கிற கதவு தான் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்படி பாலியில கடவுளுக்கு பல்வேறு வகையான வடிவங்களை நீங்க பார்க்கலாம். கதவும் கடவுள், தூணும் கடவுள், நாற்காலியும் கடவுள், கொடிகளும் கடவுள், வண்ணங்களும் கடவுள். இப்படி எல்லாத்திலேயுமே இறைவனை, ஏதோ ஒரு இறைவன், அவங்க எந்த இறைவனை நினைக்கிறாங்களோ அந்த இறைவனுக்கு இதுதான் ஒரு வடிவம் அப்படின்னு அவங்க அங்க வச்சிருப்பாங்க. இப்படி வித்தியாசமா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அது அரு உருவ நிலை. நீங்க சிவனையும் அப்படி நினைச்சுக்கலாம், பிரம்மாவையும் நினைச்சுக்கலாம், மகாவிஷ்ணுவையும் நினைச்சுக்கலாம், அம்பாளையும் நினைத்து கொள்ளலாம். இப்ப நம்ம நாட்டுல நீங்க அருவுருவ வழிபாடு எதுல இருக்கு அப்படின்னா வள்ளல் பெருமானார் காட்டிய ஜோதி வழிபாடு அருவுருவ வழிபாடு. ஏன்னா அதுல நீங்க பாருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரே ஜோதி. அந்த ஜோதிக்குள்ள சிவனையும் நீங்க நினைக்கலாம், அம்பாளையும் நினைக்கலாம், பிள்ளையாரையும் நினைக்கலாம், யாரை வேண்டுமானாலும் நீங்கள் நினைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். அதே போல லிங்க திருமேனி உருவமும் அருவமும் அற்ற திருமேனி அருவுருவ நிலை. கச்சியப்ப சிவாச்சாரியார் தன்னுடைய கந்தபுராண பாடல்ல ரொம்ப அழகா நமக்கு சொல்லுவார். முருகப்பெருமானுடைய திரு அவதாரத்தை பற்றி சொல்லுகிற போது சொல்லுவார், உருவமும் அருவமும் இல்லாத இறைவன் நமக்காக உரு அருவாக வந்து இங்கே அவதாரம் செய்தார் அப்படின்னு. அருவமும் உருவம் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனி ஆகி கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கே உதித்தனன் உலகம் உய்ய அப்படிங்கிறார். அருவமும் உருவம் ஆகி அப்படின்னு இந்த பாடல்ல துவங்கும் போதே சொல்றார், அருவமும் உருவம் ஆகி. அப்ப இறைவன் அருவமானவர், அங்கே உருவமாக வந்தார் அப்படிங்கிறத நமக்கு ஞாபகப்படுத்துறார். அதனால மூன்று வடிவங்களை நம்முடைய பெரியோர்கள் காட்டினார்கள். அருவம், உருவம், அருவுருவம். அருவமாக இருந்த கடவுளை ஒரு உருவகப்படுத்தி உருவமாகவும் வழிபடலாம். அதை எந்த இடத்தில் வேண்டுமானாலும் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் அருவுருவமாகவும் நாம வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத, யாருக்கு எது சுலபமாக மனம் அங்கே போய் நிற்கிறதோ, ஓரிடத்தில் ஒடுங்குகிறதோ அந்த வழிபாடு அவரவர்க்கு உயர்ந்த வழிபாடாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய மார்கழி திருப்பாவை திருவெம்பாவை பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.